ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி ராஷ்டிர பாஷாவில் வந்து பாக் சிக்ஸ் நிபந்தில் தேர்டு ஒன்னான Shiksha ka madhyam அந்த நிபந்து தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இது வந்து நான் அப்லோட் பண்ணிட்டேன், எல்லாமே முடிஞ்சுன்னு நினச்சிட்ருக்கேன். பட் இது வந்து எனக்கே தெரில எப்படி மிஸ் ஆகிருக்கு அப்படின்றது எனக்கே தெரில. ஒரு சில வீடியோஸ் இப்படி தான் எடுக்கிறேன், பட்டு எல்லாமே அப்லோட் பண்ணுறேன்னா அதை பார்க்காம ஏதாவது டெலிட் பண்ணிடுறேன்னா என்னன்னு தெரியல, இல்லை அப்லோட் பண்ணுறது எனக்கே தெரியலையா, என்ன மிஸ் ஆயிருதான்னு தெரியல. பட் இது வந்து இந்த லெசன் வந்து அப்லோட் பண்ணலை. ஸோ வந்து இப்போ இதை பார்க்கலாம். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. உங்களுக்கு இன்னும் டூ வீக்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ எந்த வித கன்ஃபியூஷனும் இல்லாமல் இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. ஓகே, Shiksha ka madhyam. Shiksha ka madhyam அப்படின்னா கல்வியின் மூலியமாக, நாம் பெற்ற கல்வி அறிவின் மூலியமாக, கல்வியின் மூலியமாக என்ன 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 வந்து பலன் அப்படின்றது. பாரத் வருஷ சிக்ஷா சேத்ருமே அக்ரசர் ஹே. பாரதம் வந்து எப்படின்னா கல்வியில் வந்து எப்போவுமே வந்து ஒரு முன்னிலையில் தான் இருக்குது. அக்ரசர் ஹே. புராணே சமயமே குருகுல் மே அப்னி மாத்ருபாஷா மே சிக்ஷா தி ஜாதி தி. புராண சமயமே பழங்காலத்திலேயே வந்து குருகுல முறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கேயே இருந்து கல்வி கற்பது, எல்லா மாணவர் மாணவிகள் எல்லாம் அங்கே உட்காந்துருப்பாங்க. ஸோ அங்கே வந்து கல்வி கற்றுக் கொடுப்பார் ஆசிரியர். அப்படி மாத்ருபாஷாமே அவங்களுடைய தாய்மொழியின் மூலம் சிக்ஷா தி ஜாத்தியை கல்வி வழங்கப்பட்டது. ஜப் அங்கிரேஸ் பாரத் பர் சாசன் கர்த்தே தே உன்கோ துபாஷியோं கி ஜரூரத் தி. எப்போ வந்து அங்கிரேஸ் பாரத் ஆங்கிலேயர்கள் வந்து பாரதத்தில் ஆட்சி செய்தார்களோ, உன்கோ துபாஷியோம் அப்படின்னா அப்போ தான் வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளர்கள் அப்படின்றது அவங்களுக்கு தேவைப்பட்டது. தேஷ் மே கை பாஷாயே பிரச்சலித்து தி. பாரதத்தில் நிறைய மொழிகள் வந்து நடைமுறை புழக்கத்தில் இருந்தது. और आधुनिक विषयों पर पुस्तकें इन भाषाओं में उपलब्ध नहीं थी. அப்போ வந்து தேஷ்மே கை பாஷா நிறைய மொழிகள் வந்து இருந்தது. ஆதுனிக் விஷயம் பர் அப்போ இருக்கக்கூடிய அந்த விஷயங்களின் அடிப்படையில் புத்தகங்கள் வந்து இன் பாஷாவோமே இந்த மொழிகள் எல்லாம் வந்து அவைலபிளாக இல்லை. மேகாலே கா उद्देश्य था कि शिक्षा की पद्धति अंग्रेजी माध्यम बनाई जाने पर अंग्रेजी के विद्वान उत्पन्न हो जाएंगे और अंग्रेजी में उपलब्ध पुस्तकों का अनुवाद देशी भाषा में हो जाएगा. அதாவது மேகாலேகா அவருடைய அந்த உத்தே நோக்கத்தின்படி சிக்ஷா கல்வி அப்படின்ற அந்த கல்வி முறை அப்படின்றதுக்கு வந்து அங்கிரேசி மாத்தியம் பனாயி ஜானேபர் ஆங்கிலத்தில் வந்து அதை வந்து உருவாக்கப்படணும், அதனுடைய தேவையான ஆசிரியர்கள் அப்படின்றதுல தான் உருவாக்கப்படணும். அங்கிரேசி மே உபல்ப்து புஸ்தகோं கா அனுவாது மற்றும் ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய உபல்ப்து அப்படின்னா கிடைக்கப்படுகின்ற அப்போ இருந்த அந்த புத்தகங்களை வந்து அனுவாது தேசி பாஷா டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு அவங்கவுங்க அந்த லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் பண்ணப்படுறதுக்கும் தேவைப்பட்டது. இஸ் பிரகார் பாரதிய அங்கிரேசி சபியதா கே சம்பர்க் மே ரஹேங்கே. இந்த விஷயம் வந்து பாரதத்தினுடைய ஒரு கலாச்சாரம் அந்த அதனோட வந்து அந்த பழக்கம் இதுக்கெல்லாம் வந்து தொடர்பு இருக்குது அப்படின்னு நினச்சாங்க. பரிணாம் ஸ்வரூப் ஸ்கூலோं में अंग्रेजी का प्रचार दिन दुगुना रात चौगुना होने लगा. அதனுடைய அந்த பரிமாற்றத்தின் காரணமாக பள்ளிகளையும் வந்து அங்கிரேசி கா பிரச்சார் ஆங்கிலத்தை பிரச்சாரம் செய்வது அப்படின்றது தின் துகுணா ராத் சௌகுணா நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக அதிகமாச்சுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி காலை இரண்டு மடங்காகவும் நான் மாலை வந்து நான்கு மடங்கு அப்படின்ற மாதிரி அதனுடைய வளர்ச்சி அப்படின்றது இருந்தது. தேசி பாஷாவோं का प्रयोग कम होता जा रहा था और भारतीय अपना साहित्य भूलने लगे. தேசி பாஷா நாட்டினுடைய அந்த மொழிகளினுடைய பிரயோக் உபயோகம் அப்படின்றது கம் ஹோத்தா ஜா ரஹாதா கம்மியாகி கொண்டே வந்தது, குறைந்து கொண்டே வந்தது. அவர் பாரதிய அப்னா சாகித்ய பாரதம் அப்படின்றது தன்னுடைய அந்த இலக்கியத்தை பூல்னே லகே மறந்து வந்தது. देश के शिक्षा शास्त्रियों और नेताओं को यह बात दुखने लगी और वे आंदोलन करने लगे. देश के शिक्षा शास्त्री நாட்டினுடைய கல்வியாளர்கள், தலைவர்கள், அந்த மா கல்விக்கு அந்த தலைவர்கள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் வந்து மற்றும் நேதாவும் தலைவர்கள், நம்ம நாட்டினுடைய தலைவர்கள் எல்லாம் இருந்தாங்க இல்லையா, யஹ் பாத் இந்த விஷயம் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தது, துக்கத்தை தந்தது. வே ஆந்தோலன் கர்னே லகே அவங்க அதற்காக போராட்டம் செய்தனர். உன்கி மாங் யஹ் தீ கி शिक्षा का माध्यम अंग्रेजी के बदले தேசி பாஷா பனாயி ஜாயே. அவங்களுடைய கோரிக்கை அப்படின்றது என்னவா இருந்தது அப்படின்னா Shiksha ka madhyam கல்வி அப்படின்றது வந்து ஆங்கிலத்துக்கு பதிலாக வந்து நாட்டு மொழிகளாக நம்ம நாட்டு மொழிகள்லேயே வந்து கல்வி கொடுக்கப்படணும் அப்படின்றது இருந்தது. வித்யார்த்தியோं को मातृभाषा में विज्ञान, इतिहास, गणित, भूगोल आदि विषय सिखाए जाए तो वे विषय उनके लिए बोझ न बनेगा. வித்யார்த்தியோं को மாத்ருபாஷா மாணவர்களினுடைய அந்த தாய்மொழியிலேயே வந்து அறிவியல், வரலாறு, கணிதம், புவியியல் இந்த மாதிரி இப்போ அறிவியல் எல்லா விஷயங்களுமே வந்து சிக்காயே ஜாயே தோ கற்றுக் கொடுக்கப்பட்டது அப்படின்னா வே விஷய அந்த விஷயங்கள் அவர்களுக்கு போஜ் ந பனேகா அவர்களுக்கு ஒரு சுமையாக அது இருக்காது. இப்போவுமே அப்படிதான் இல்லையா, நம்ம தாய்மொழியில் ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கொள்ளும் போது அந்த விஷயம் நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து நம்மளால் அப்சர்வ் பண்ணிக்க முடியும், அதை எடுத்துக்கொள்ள முடியும். அதர் லாங்குவேஜில் நம்ம ஒரு விஷயத்தை படிக்கிறோம் அப்படின்னா அதை நான் அதை வந்து உடனே நம்மளால் வந்து நம்ம மனதோடு அதை ஒன்றி தொடர்பு படுத்தி படிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா. ஸோ அதை தான் வந்து அந்த போராட்டமாக அவங்க எடுத்துரைத்தாங்க தங்களுடைய கோரிக்கைகளாக.
अंग्रेजी के माध्यम से शिक्षा देने से विद्यार्थियों की बुद्धि கண் சாரி குண்டித் ஹோ ஜாத்தி ஹே. ஆங்கில மாத்தியம் சே அந்த ஆங்கிலத்தின் மூலியமாக கல்வி வழங்கப்படும் போது மாணவர்களினுடைய புத்தி அப்படின்றது குண்டித் ஹோ ஜாத்திகே அப்படின்னா ஒரு அவங்களுடைய மனம் அந்த கல்வி அறிவு அப்படின்றது ஒரு விரக்தி நிலை அப்படிங்கும்போது அதை ஏன்னா வந்து புதுசாக ஒரு விஷயம் புது லாங்குவேஜில் அப்படிங்கும்போது இருக்கிறத விட தாய்மொழியில் கற்றுக்கொள்வது சிரமமாக இருக்காது அப்படிங்கிறக்காக இந்த விஷயங்களை அவங்க நினச்சாங்க. உன்கா திமாக் தக்கு ஜாத்தாக அவங்களுடைய மூளை அப்படின்றது வந்து சோர்வடையும், மனசோர்வு, மூளை சோர்வு இதெல்லாம் வந்து ஏற்படும். நயே விஷயமே உன்கி ருச்சி நஹி ஹோத்தி. ஸோ புதுசான ஒரு விஷயத்தை வந்து உன்கி ருச்சி நஹி அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆர்வம் அப்படின்றது வராது. मातृभाषा के माध्यम से शिक्षा देने से कठिन विषयों को भी आसानी से सीख सकती है. मातृभाषा के माध्यम நான் சொன்னதா சொல்கிறாங்க. அதாவது தாய்மொழியின் மூலியமாக சிக்ஷா தேனே சே கல்வி அறிவு அப்படின்றது போதிக்கப்படுது, வழங்கப்படுது அப்படிங்கும்போது கठिन விஷயங்கோ கடினமான விஷயங்களும் கூட அவங்களுக்கு ஆசானி சே சீக் சக்தேகே ரொம்ப ஈஸியாக சுலபமாக சீக் சக்தேகே கற்றுக்கொள்ள முடியும். पर कुछ लोग देशी भाषा को शिक्षा का माध्यम बनाने का विरोध करते हैं. ஆனாலும் ஒரு சில மக்கள் நாட்டு நம் தாய் நாட்டு மொழி தாய்மொழியின் மூலியமாக கல்வியை வழங்குவது அப்படிங்கிறதுக்கு விரோதமாக இருந்தாங்க. உன்கா கஹனா ஹை கி தேசி பாஷாவோ மே அச்சி புஸ்தகே நஹி ஹே. அவங்களுடைய விஷயம் என்னவா இருந்தது, அவங்க சொன்னாங்க எப்படின்னா, நம்ம தேசிய பாஷா நம்மளுடைய தாய்மொழியில வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மொழிகளில் அச்சி புஸ்தகே நஹி நல்ல புத்தகங்கள் இல்லை அப்படின்றது அவங்களுடைய தாட்டாக இருந்தது. லேக்கின் ரூஸ், சீன், ஜப்பான் ஆதி தேசோं में अपनी भाषा में ही शिक्षा दी जाती है. ஆனால் ரூஸு, சைனா, ஜப்பான் இந்த லாங்குவேஜினுடைய மொழிகளில் அப்னி பாஷா மேஹி அதை வந்து தங்களுடைய லாங்குவேஜ் மூலிமா வந்து கற்றுக் கொடுத்தாங்க. भारत में भी स्कूल एवं कॉलेजों में देशी भाषा के माध्यम से शिक्षा दी जा सकती है और जो विषय अंग्रेजी के माध्यम से दस साल में सिखाया जाता है वह बस फोर साल में देशी भाषाओं द्वारा सिखाया जा सकता है. அதாவது ஸ்கூல் மற்றும் காலேஜுகள்லையும் வந்து தேசிய பாஷா கே மாத்தியம் சே நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அவங்கவுங்க மொழிகள்லையும் மூலியமாக கல்வி அப்படின்றது வழங்கப்பட்டுச்சு அப்படின்னா, ஜோ விஷய அங்கிரேசி கே மாத்தியம் சே எந்த விஷயம் ஆங்கிலத்தினால் கற்றுக் கொடுக்கப்பட்டால் பத்து வருடம் தஸ் சால் பத்து வருடங்கள் ஆகுமோ, வஹ் பஸ் அந்த விஷயம் வெறும் நான்கு வருடங்கள்லேயே வந்து தேசிய பாஷாவும் துவாரா அவங்களுடைய தாய்மொழி நாட்டு மொழி நாட்டில் இருக்கக்கூடிய அவங்கவுங்க மொழிகளால் கற்பிக்கப்பட்டால் வெறும் நான்கு வருடங்கள்லேயே வந்து சிக்காயா ஜா சக்தா அவர்களால் கற்றுக்கொள்ள முடியும். அது பாசிபிள். ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த நிபந்தனை உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு, நான் எடுக்கிற விதம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஞாபகமாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுவும் எனக்கும் ஒரு பெரிய மோட்டிவாக அமையும். அண்ட் இதே மாதிரி rashtrabhasha படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து பேசிக் லெவல். ஓகேவா? நம்மளோட லோயர் லெவலில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வந்து படிச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஹையர் போகும்போது நம்மளுக்கு வந்து படிக்கிறதுக்கான ஒரு ஒரு ஈஸியாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம இப்போ புரிஞ்சு ஸ்ட்ராங் ஆகிட்டு போனோம். பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லையா? ஸோ அதை தான் வந்து சொல்ல வரேன். ஓகே, எல்லோரும் நல்லா படிங்க. ஓகேவா? आज़ादी के बाद देश में स्वदेशी और स्व आशा की भावना जागृत हो गई है। आज़ादी के बाद சுதந்திரத்துக்கு பிறகு தேஷ் மே ஸ்வதேசி और ஸ்வபாஷா நம்ம நாட்டில் நம்ம நாட்டினுடைய மொழிகள் மற்றும் அவங்கவுங்க அந்த தாய்மொழிகளினுடைய பாவனா அந்த உணர்வு வந்து ஜாகிருத்து ஹோ கயே ஹே விழித்தெழுந்திருக்கு. நம்ம உள்நாட்டு மொழி அந்த விஷயங்கள் அது எல்லாத்துக்கும். कुछ स्कूलों एवं कॉलेजों में मातृभाषा के माध्यम से शिक्षा देने की कोशिश कर रहे हैं। ஒரு சில ஒரு சில ஸ்கூல் அண்ட் காலேஜஸில் மாத்ருபாஷா தாய்மொழிகளின் மூலியமாக சிக்ஷா தேனே கி கோஷிஷ் கல்வி வழங்குவதற்கான முயற்சி செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு और आंध्र प्रदेश में स्कूल के संपूर्ण पाठ्यक्रम की परीक्षाएं प्रांतीय भाषाओं में भी दी जा रही हैं। தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் சம்பூர்ணம் அங்கே முழுவதுமே வந்து இங்கே இருக்கக்கூடிய பாடங்கள் மற்றும் பரீட்சா பரீட்சைகள் எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து பிராந்திய பாஷாவும் மாநிலத்தினுடைய மொழிகளில் வந்து தி ஜா ரஹி ஹை வழங்கப்பட்டு கொண்டு வருகின்றன. சபி பாஷாயே சம்மானனீய ஹை அதாவது எல்லா மொழிகளுமே வந்து சமமாக மதிக்கப்பட வேண்டும். ஹமே கிசி பாஷா சே நஃப்ரத் நஹி ஹை நாம் எந்த ஒரு லாங்குவேஜுக்கு மேலேயுமே வந்து நஃப்ரத் நஹி ஹை வெறுப்பு காட்டக்கூடாது. ஹம் இத்னா he சாஹத்தே ஹை கி ஹமாரி மாத்ருபாஷா கே மாத்தியம் சே ஹம் ஞானர்ஜர் கரேன். நாம் வந்து என்ன விரும்புகிறோம், இத்னா ஹி சாகத்தே ஹி எதை விரும்புகிறோம், இவ்வளோதான் விரும்புகிறோம். என்ன அப்படின்னா ஹமாரி மாத்ருபாஷா கே மாத்தியம் நம்மளுடைய தாய்மொழிகளின் மூலியமாகவே நமக்கு கல்வி அறிவு அப்படின்றது நாம் பெற வேண்டும். ஞானார்ஜன் கரே கல்வி அறிவை நாம் பெற வேண்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த शिक्षा का माध्यम உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி rashtrabhasha படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லா லெசனுமே வந்து ராஷ்ட்ரபாஷாவில் எடுத்தாச்சு. ஸோ நீங்கள் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.